ஒரே ஒரு பின்னணிதான், பிரபாகரனின் பிள்ளைகள் என்கிற பின்னணிதான். அவரும் இந்த நிலத்திலே பயங்கரவாதி, தீவிரவாதி என்று பழி சுமத்தப்பட்டு தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவன். எப்போதும் என் தலைவன் படம் இருக்கிற பதாகையில் இப்போது இல்லாமல் இருப்பதற்கு காரணம், அவர் படத்தை வைத்தால் யாரும் நேரலையில் ஒளிபரப்ப மாட்டார்கள், ஒரு காட்சியை கூட போக மாட்டார்கள். ஏனென்றால் அவர் படத்தை பார்த்தே பயப்படுகிற இவர்கள் அவர் படையை பார்த்து எப்படி பயப்படுவார்கள் என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். கருவி ஏந்திய பிரபாகரன் படத்தை நீங்கள் பார்த்தீர்கள், படையை ஆயுதம் ஏந்திய பிரபாகரன் படையை பார்த்த இந்த நாடுகள் அறிவாயுதம் ஏந்தி அவன் பிள்ளைகளின் படையை இப்போதுதான் பார்க்கிறார்கள். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து கவனிங்கள். எளிய பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு சின்னம் தந்திருந்தார்கள், விவசாய சின்னம். நாங்கள் விவசாய பெருங்குடி மக்களின் பிள்ளைகள் என்பதால் நேரடியாக என் மக்களிடத்திலே கொண்டு சென்றோம். ஆறு தேர்தல்களை நாங்கள் எதிர்கொண்டோம்.